தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலம் சீலநாயக்கன்பட்டியில் நடைபெற்ற தாவேக்கவனுடைய பரப்புரை கூட்டத்தில் வடமாநில தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் வெற்றி. வெற்றி, விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி நிகழ்ந்தது இந்த உயிர் பலி?
பாலவேல், இந்த சேலத்துல வந்து ரெண்டு மாசத்துக்கு பிறகு, அதாவது ஈரோடுக்கு அப்புறம் ரெண்டா ரெண்டு மாசத்துக்கு பிறகு விஜய் மக்கள் சந்திப்பை, தொண்டர் சந்திப்பை நடத்துறாரு. அதுல ஐயாயிரம் பேருக்கு தான், அதாவது கட்சியால அறிமுகமான அவங்களால உறுதி செய்யப்பட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நபர்களுக்கு அவங்களுக்கு தான் பாஸ் கொடுத்து அந்த நுழைவுச்சீட்டு இருந்தவங்க மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. இறுதி நேரத்துல கூட்டம் குறைவா இருந்தனால அனுமதி சீட்டு இல்லாதவங்க எல்லாம் உள்ள வந்தாங்க. அது ரெண்டாவது விஷயம். பட் அப்படி அனுமதி அளிக்கப்பட்ட, பாஸ் பெற்று அனுமதி அளிக்கப்பட்டவர்ல ஒருத்தர் தான் இந்த சுராஜி. அவர் பேரு, மகாராஷ்டிரா மாநில சொந்த ஊரா கொண்டவர். இவர் வந்து இங்க சேலத்துல சீலமநாயக்கடி பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்து கரட்டூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல கொல்லாம்பட்டியில சில்வர் உருக்குற பற்றையில வந்து தொழிலாளரை வேலை பார்த்திருக்காரு. ஒரு இருபது வருஷமா வேலை பார்த்திருந்திருக்காரு இங்கதான். அவரு அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்குது. சிவசக்தி நகர்ல குடியிருந்துட்டு இருக்காரு. இருபது வருஷமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கவரு. எப்படி இப்போ இந்த மீட்டிங்க்கு விஜய் பங்கேற்கக்கூடிய இந்த மீட்டிங்க்கு எப்படி இவர் பாஸ் பெற்றார் அப்படிங்கிறது இது வரைக்கும் புரியல. ஏன்னா ஒரு அவர் என்ன, இந்த பாஸ் கொடுத்தவங்க பட்டவங்க எல்லாருமே நேரடியான கட்சியினுடைய நிர்வாகிகள் கொடுத்திருக்காங்க, அப்புறம் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு கொடுத்திருக்காங்க, அதுக்கு அப்பாற்பட்டு ரசிகர் மன்றத்திலேயோ அல்லது அவங்களுக்கு அறிமுகமான ரசிகர்களுக்கோ கொடுத்திருக்காங்க. ஏன்னா பதினோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அந்த நிர்வாகிகள் மட்டும்தான் பங்கேற்க போறாங்கன்னு தெளிவா தெரிவிச்சு காவல்துறையிட்ட தெளிவா அதுக்கு சொல்லிதான் ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. அப்படி கூடிய பட்சத்தில் இப்படி ஒருத்தருக்கு எப்படி பாஸ் கொடுத்தாங்க அப்படிங்கறது இதுவரைக்கும் புரியாத ஒரு நிலையில இருக்கு. தாவேக்காவினுடைய நிர்வாகிகளுக்கும் அவங்ககிட்ட கேட்கிறோம், எப்படி இவருக்கு வடமாநில தொழிலாளர், வடமாநில சேர்ந்த நபருக்கு எப்படி இங்க, அதுவும் இந்த மீட்டிங் எப்படி பாஸ் கொடுத்தீங்க, எப்படி கிடைச்சதுன்னு கேட்டோம். அவங்களுக்கே இது வரைக்கும் அதுல எந்த ஒரு கிளாரிட்டியும் இல்ல, எப்படி நடந்தது அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. ரொம்ப முக்கியமா இந்த கூட்டம் நடத்தப்பட்ட நேரம் வந்து நம்ம நம்ம காலையிலிருந்தே அது வந்து அது தொடர்பான ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தோம். கூட்டம் நடத்தப்பட்ட நேரம் வந்து அனுமதி கேட்டதே பன்னிரெண்டு டு மூணு மணி கேட்கறாங்க. இது உச்சி வெயில் நேரம். அதுவும் சேலத்துல இன்னைக்கு இன்னைக்கு வெயில் அதிகமாக தான் இருந்தது. இப்படி ஒரு வெயில் அதிகமா இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இந்த நேரத்துல கூட்டம் நடத்தப்பட்டது வருத்தத்துக்குரியது அப்படின்றத காலையிலேயே சில தொண்டர்கள் நம்மகிட்ட பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் முதல்ல பிரச்சனை. ரெண்டாவது விஷயம், அங்க வர்றவங்களுக்கு அங்க வந்திருந்த அப்படி கூட்டத்துக்கு நின்றுகிட்டு இருந்த சுராஜி தான், அவரும் அவருடைய இன்னும் சில நண்பர்கள்லாம் கூட போயிருக்காங்க உள்ள சேர்ந்து. அப்படி போய் நின்னவர் விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் சரியா பன்னெண்டு பன்னெண்டரை பன்னெண்டு இருபது மணிக்கு வர்றாரு. அவர் ஒரு மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்குது. மயக்கம் ஏற்பட்டு உடனடியா அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அவசர மருத்துவ உதவி மையத்தை கொண்டு வரும்போதே அங்க வந்து அவர் இறந்துட்டார். அவருக்கு அப்போ கொண்டு வரும்போதே உயிர் இல்லை.
அங்கேயே சிபிஆர் பண்ணிருக்காங்க. அந்த அவசர உயிர்காக்கும் சிகிச்சை முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க நர்ஸ் எல்லாம். அது அது பலன் அளிக்காம தான் உடனடியாக அருகில் இருந்து அந்த நாமக்கல் சாலை இருக்கக்கூடிய மணிமா மருத்துவமனை கொண்டு வந்திருக்காங்க. அங்கதான் அவருடைய இறப்பு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. அவரு அவருக்கு ஏற்கனவே ஒரு இருதய பாதிப்பு, அதாவது ஏற்கனவே ஒரு ஆன்ஜியோ பண்ணவர் அப்படிங்கிறதும் ரொம்ப இந்த இடத்துல ஒரு தகவலா சொல்றாங்க. அவருடைய உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க, அவருடைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அவர் வேலை பார்த்த அந்த பற்றையினுடைய உரிமையாளர்கள், அவங்க அருகில் இருந்தவங்க எல்லாம் இப்ப மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அவங்களோட தவெக நிர்வாகிகள் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. என்ன அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் இன்னும் வரைக்கும் வெளியே வரல. பட் தவெக நிர்வாகிகளுக்கு இதுவரைக்கும் இவருக்கு எப்படி பாஸ் கிடைச்சது, இவர் எப்படி இந்த கூட்டத்தில் பங்கேற்றார் அப்படிங்கிறது தொடர்பாக இதுவரைக்கும் எந்த ஒரு இதுவும் தெரியல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அரசு சார்பில் வட்டாட்சியர் வந்திருக்காங்க, காவல்துறை உள்ள வந்திருக்காங்க. அவங்க தொடர்ச்சியா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணையுடைய முடிவுல தான் இவர் எப்படி உள்ள வந்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான காரணங்களை பெற முடியும். பட் ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மிக அதிகமான கவனமும் மிக கூடுதலான ஒரு பாதுகாப்பும் கட்டுப்பாடும், இன்னும் சொல்ல போனா சேலத்துல வந்து அந்த ஒரு இவ்வளவு பெரிய திரளை வந்து கையாளுறதுக்குண்டான ஒரு அடிப்படை கட்டுப்பாடுகளோட அந்த கூட்டம் நடத்தப்பட்டது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இப்பதான் முதல் முறையா இவ்வளவு ஒரு கட்டுப்பாடுகளோட ஒரு அடிப்படை ஒழுங்கோட அந்த கூட்டம் நடத்தப்பட்டது. அங்க மறுபடியும் இந்த இப்படி ஒரு சம்பவம், மறுபடியும் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ரொம்ப ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ரொம்ப கவனிக்க வேண்டியது. இந்த நேரம் ரொம்ப முக்கியமானது. அது டீஹைட்ரேட்டா இருக்காங்க, அவருக்கு சன் ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருக்குது. அவர் அந்த அதுலதான் மயக்கம் ஏற்பட்டு அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு இப்போ வரைக்குமான தகவல்கள் தெரியுது. பாலவேல்.
வெற்றி, தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம். நம்மோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு வெல் பிளான்டா நடத்தப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டது. யாருக்கும் அனுமதி இல்லை, வெளியாட்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற வகையில தான் கியூஆர் கோட் மூலமாக அனுமதிங்கிற ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதையும் தாண்டி இப்படி ஒரு நெரிசல் ஏற்பட்டு ஒரு உயிர் பலி ஏற்படுவதற்கான அடிப்படை காரணம் என்னவா இருக்கு?
தவெகவினுடைய பிரச்சாரங்களுக்கு இதற்கு முன்பாகலாம் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நிபந்தனைகள், இருபத்தி ஒரு நிபந்தனைகள் கொடுக்கப்படும். ஆனா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா கடுமையான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கட்டுப்பாடு இல்லாத ஒரு வகையில இருந்ததுனால ஐம்பத்தி ஒரு நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டது. இந்த பிரச்சாரம் நடக்கிற இடத்துல தான் இன்னும் நம்ம இருக்கிறோம். இந்த பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா மலை இருக்கு, பக்கத்துல ஒரு பெரிய மலை இருக்கு. அதை ஒட்டிய ஒரு அடிவாரத்துல தான் இந்த பிரச்சார கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஐந்தாயிரம் பேர் ஒரு நிர்வாகிகள் கூட்டமாக இது சொல்லப்பட்டது. நிர்வாகிகளினுடைய சந்திப்பு கூட்டம் என்றுதான் சொல்லப்பட்டது. ஆனா கடைசி நேரத்துல நம்மளால பார்க்க முடிந்தது, போதிய அளவு நிர்வாகிகள் உள்ள இல்லாத நிலையில விஜய் அவர்கள் உள்ள அனுமதி வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஏராளமானோர் அந்த கியூஆர் ஸ்கேன் அதெல்லாம் எதுவுமே பண்ணாம நிறைய கூட்டம் உள்ள வந்து நுழைந்ததை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட நிலையில தான் ஏராளமான பொதுமக்கள் உள்ள நுழைஞ்சாங்க. பாத்தீங்கன்னா வரக்கூடியவங்களுக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு தண்ணீர் கேன் வந்து இருநூறு எம்எல் தண்ணீர் கேன் வந்து அவங்க கொடுத்தாலும் தண்ணீர் இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இருபது கேபின் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கேபின்லாம் நீங்க பார்க்கலாம். எந்த கேபின்லயும் பாத்தீங்கன்னா தண்ணீர் பெரிய அளவிலான தண்ணீர் குடிப்பதற்கான வசதிகள் இல்லை. ஏன்னா காலையில இருந்தே அவங்க நிக்கிறாங்க. கடுமையான வெயில் இருந்தது இந்த பகுதியில. காலை எட்டு மணியில இருந்தே இந்த பகுதியில வந்து அவங்க மக்கள்லாம் வந்துட்டாங்க. ஒரு மணி வரைக்கும், மதிய வரைக்கும் அவங்க நின்னதுனால பாத்தீங்கன்னா இவர் இறந்தவரும் கூட டீஹைட்ரேஷனாலதான் அவர் வந்து இறந்ததா மருத்துவத்துறையினுடைய முதல் முதல் தகவல் தெரியுது. எந்த ஒரு கேபின்லயும் பாத்தீங்கன்னா பெரிய அளவிலான தண்ணீர் கிடைக்கக்கூடிய பைப்புகள் போன்ற வசதிகள்லாம் ஏற்படவில்லை. இதுக்கு முன்னாடி மதுரையில் நடந்த கூட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணீர் அந்த எந்தெந்த கேபின்ல இருக்கோ அந்த அந்த கேபின்லயே பாத்தீங்கன்னா தண்ணீர் வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம சிட்டிங் வசதி எதுவுமே இல்லை. மக்கள் உள்ள வந்தாங்கன்னா நின்றுட்டே தான் இருக்கணும். அவங்க வந்து எதுலயும் உட்காரக்கூடிய அமரக்கூடிய வகையில எந்த போன்ற வசதியும் இல்லாதனால தொடர்ந்து நின்னாங்க. கடுமையான வெயில் இருந்தது. அதனால ஒரு டீஹைட்ரேஷன்ல மயங்கி விழுந்தக்கூடிய அந்த நபர் வந்து இங்க நாலு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் ஒரு தொடர்ந்து மயக்கம் ஏற்பட்டதுனால அவர் வந்து உயிரிழந்திருப்பது தற்போது தெரிய வருகிறது. தற்போது நீங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு வசதிகள் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த ஒவ்வொரு கேபினுக்குமான குடிநீர் வசதிகள் ஏற்பாடு செய்யல, கியூஆர் ஸ்கேன் வந்து முறையா பயன்படுத்தல, நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை தொண்டர்களையும் உள்ள அனுமதித்தது வந்து இந்த போன்ற பாதிப்பை ஏற்படுத்தியதா பார்க்கப்படுகிறது. பாலா.
ரகுவரன், தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் உயிர்பலி சம்பவத்திற்கு பிறகாக அந்த கூட்டங்கள் நடத்துவதில் நிறைய மாற்றங்களை திருத்தங்களை கொண்டு வந்தது தவெக. அப்படி இருந்தும் இன்றைக்கு ஒரு உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது, இது எப்படி பார்க்கிறது?
அதாவது வந்து ஒரு கூட்டத்துல வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு உயிர் பலி, அப்புறம் வந்து மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்க உயிர் பலி ஆகுது. அப்புறம் இன்னைக்கு நடந்த கூட்டத்துல தள்ளுமுள்ளு காரணமாகவோ அல்ல அந்த இறந்து போனவர் வந்து அவருக்கு ஏற்கனவே ஏதாவது ப்ராப்ளம் இருந்து வெயில்ல ரொம்ப நேரம் நிக்க முடியாம மயங்கி விழுந்து இறந்து போயிருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ வெயில்ல ரொம்ப நேரம் நிக்கிறாரு அப்படின்னா இப்போ வேண்டிய குடிநீர் வசதி போன்ற விஷயங்கள்லாம் செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, கரூர்லயே வந்து குடிநீர் வசதியோ உணவு வசதியோ செய்யல, ஏழு மணி நேரம் அவங்க வெயிட் பண்ணியிருந்தாங்கன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. அப்போ அந்த பாடத்தை அவங்க கத்துக்கல. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது ஒரு ஸ்டாண்டிங் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்னு ஒன்று வச்சாங்க. அது வந்து ஒரு அதை வரையும் எதிர்த்து வந்து தவெக கேஸ் போட்டுக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை வந்து இன்னைக்கு பேசும்போது விஜய் என்ன சொல்றார், ஸ்டாலின் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எங்களை தான் கூட்டம் போட விட மாட்டேன்றாங்கன்னு சொல்றாரு. பட் அவர் அடிப்படையான ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது திமுக தரப்புல போடுற கூட்டங்கள்லாம் பெரிய பெரிய திடல்ல வந்து ஒரு மேடை போட்டு போடுற கூட்டங்கள், அதுல வந்து சேர் போட்டு எத்தனை பேர் வராங்களோ அவங்களை கரெக்டா உட்கார வச்சு தனி வசதியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இவர் வந்து ஒரு வேன் பஸ்ல இருந்து பேசுறாரு. ஒரு பஸ்ஸை விட்டு எவ்வளவு பேர் நிற்க முடியுமோ அதுக்கு ஏற்றபடி தான் அனுமதி கொடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா ஐந்தாயிரம் பேர் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா வந்தவங்க பாத்தீங்கன்னா ஐந்தாயிரத்துக்கு மேலேயே வந்திருக்காங்க. ஸோ வெயில் வேற அதிகமா இருந்திருக்கு. ஸோ தே தேவையான வசதிகள் எதுவும் செஞ்சு தரல. ஸோ இது வந்து அவர் முன்னேற்பாடுகள் பலது பண்ணா கூட தன்னுடைய கூட்டத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு முன்னேற்பாடு பண்ணா கூட அதையும் மீறி சில விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னுடைய வீடு தமிழ்நாடு, நான் தான் முதல் பாதுகாவலர் அப்படின்லாம் பேசுறாரு. முதல்ல வந்து அவர் கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவரோட கடமை. இனிமேலாவது எதிர்காலத்தை செய்வார் நம்ம நம்புறோம்.
மிக்க நன்றி திரு பிரியன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு அய்யநாதன் அவர்கள். சார் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி பல்வேறு கட்டுப்பாடுகளோடு நடத்தப்பட்டது. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையிலும் கூட ஒருவர் அங்கு மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கிறீங்க?
ஆமா, ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார், சுராஜ் அப்படின்ற ஒரு இளைஞர். அது இல்லாத மூன்று பெண்கள் வெறும் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அந்த அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா கட்சி, அன்ஆர்கனைஸ்டா கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி. எவ்வளவோ கட்சிகளுடைய இதை விட அதிகமான கிரௌடை வந்துட்டு சேர்க்கிறாங்க. ஆனா முறையா சேர் எல்லாம் போட்டு உட்கார வச்சு நடுவுல எல்லாம் வழியை ஏற்படுத்தி தண்ணி எல்லாம் கொடுத்து, முதல்ல திரு சேலம் போன்ற இடத்துல வந்துட்டு ஆர்கனைஸ் பண்றவங்களுக்கே தெரியும், இந்த வெதர்லையும் கூட மத்தியான வேலையில வந்துட்டு சேலத்துல எப்படி வெயில் அடிக்கும், சுளீர்னு அந்த வெயில் அடிக்கும். ரெண்டாவது மலைப்பகுதியை ஒட்டின பகுதி, இரவு நேரத்துல அதிகமா வந்துட்டு குளிர்ச்சி இருக்கும், பகல் நேரத்துல அதிகமான வெயில் இருக்கும், தாங்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த இடத்துல வந்துட்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க மக்களை. நிறுத்திட்டு வந்துட்டு ஒரு விஜய் பேசுறாரு. எப்பொழுதும் போல விஜய்க்கும் விஜயினுடைய அந்த கட்சி நிர்வாகிகளுக்குமே ஒரு அக்கறையற்ற ஒரு செயல்பாடு தான் வந்துட்டு வெளிப்படுது. என்ன ஆகும், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த சேலம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு இதெல்லாம் தெரியாதா? இந்த பன்னெண்டு டு மூணு மணிக்கு வந்துட்டு நீங்க டைமிங் வாங்குறீங்களே, அது சரியான நேரமா? அது உங்களுடைய தலைவர் வந்து பேசுறாரு அப்படின்னும் போது ரசிகர்கள்லாம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது மணில இருந்து திரள ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்க நீங்க வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு பேச ஆரம்பிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஏன் நாலு மணிக்கு இல்லாட்டி அஞ்சு மணிக்கு பேச பேசியிருக்கலாமே. இதெல்லாம் கூட யோசிக்க தெரியாம ஏதோ கேட்டா எல்லாத்துக்கும் வந்துட்டு அதிகமான நிபந்தனை விதிக்கிறாங்க அப்படின்ட்டு தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் இவங்க குறை சொல்றாங்க. அதைத்தான் பண்றாங்களே ஒழிய ஒரு பொறுப்புணர்வோடு, ஒரு புத்திசாலித்தனத்தோடு, ஒரு நிர்வாக திறமையோடு இந்த தமிழக கட்சி ஒருபோதும் செயல்படலை. இன்னைக்கு இது வெளிப்பட்டிருக்குது. அதனுடைய விளைவு தான் வந்துட்டு இந்த ஒரு நபர் செத்து போனதும், மற்ற மூணு பேர் வந்துட்டு மயக்கமுற்று விழுந்ததும், இன்னும் எவ்வளவு பேருக்கெல்லாம் தெரியாது அந்த இடத்துல நடந்திருக்குது.
மிக்க நன்றி திரு அய்யநாதன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.